இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னா ஒரு 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேம் இது வந்து உங்கள் இடம், நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றணும், அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் ஜேசி ஆஃபீஸில் வந்து பேசி 100 போலீஸை இறக்குவேன். 100 போலீஸை இறக்கி இமீடியட்டாக வந்து நான் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்குறேன். அது வந்து நான் ப்ராமிஸு. தம்பி பணம் பையில் இருக்குது, வாங்க ரெண்டு பேருமே மேலே போய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை மேலே வேணாம், ஏன்னா மேலே ஆஃபீஸெல்லாம் இருக்கிறதுனால மேலே வேணாம், என்கிட்ட கொடுங்க. இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னா ஒரு 1 கோடி ரூபா வேணும். அதை பார்க்கும்போது அந்த 13 ஆக்கிரமிப்பாளர் அங்கே வந்திருந்தா வந்துட்டு அவர் பேசிட்டு போன பிறகு நான் வந்து அவரோட பேசினேன். அப்போ சொன்னா அந்த வந்து பார்த்துட்டு போறா பாருங்க, இவ வந்து கமிட்மெண்ட் ஆகிட்டான்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு மேலே டிசின்னு இருக்காரு, டிசியே வந்து கவனிக்கணும். டிசி வந்து அவங்கள்ட்ட ஆப்போசிட்டில் கமிட்மெண்ட் ஆகிட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அந்த ஆக்கிரமிப்பு வந்து பணம் அவங்க கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நான் நோட்டீஸ் விடுறேன். அப்புறம் சொன்னால் ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்க, நான் வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும், 5 லட்சம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து எனக்கு லஞ்சம் கொடுக்குறதுக்கு விரும்பல, இது பண்ணல, நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் வந்து புகார் கொடுத்தேன். அவருடைய அறிவுறுத்தல் படி அப்புறம் என்னால் 3 லட்ச ரூபா பெரட்ட முடிச்சு 3 லட்ச ரூபா கொண்டு அந்த மாதிரி சொன்னேன். அப்புறம் என்னால் 3 லட்ச ரூபா பெரட்ட முடிச்சு 3 லட்ச ரூபா கொண்டு அந்த மாதிரி சொன்னேன். அம்மா 3 லட்ச ரூபா தான் இருக்குது, இதை வச்சுக்கோங்க, நீங்கள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க, அப்புறம் ஒரு 2 லட்ச ரூபா தரேன்னு சொன்னாலும் சரி எப்போ வரீங்கன்னா நாளைக்கு வரமான்னு சொல்லியிருந்தேன். நான் மறுநாள் போயிருந்தேன். மறுநாள் போகும்போது அந்த பணத்தை வாங்குறதுக்காண்டி நான் கீழே நின்னேன். கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு கீழே வந்து மண்டல ஆஃபீஸுக்கு கீழே நீங்கள் ஃபோன் பண்ணேன். அம்மா மேலே வரட்டுமான்னு சொல்லிட்டு, நீங்கள் வர வேணாம், நான் ஒரு பையன் அனுப்பி விட்றேன், அவங்க கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பையன் வந்தாப்ல வந்தோடனே நீங்கள் தான் பொண்ணு தங்க வேணும் கேட்டேன். ஆமாங்க நான் தான் பொண்ணு தங்க வேணும் சார், சரோஜா அனுப்பிவிட்டா கொடுங்க, என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, தம்பி பணம் பையில இருக்குது, வாங்க ரெண்டு பேருமே மேலே போய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை மேலே வேணாம், ஏன்னா மேலே ஆஃபீஸ் எல்லாம் இருக்கிறதுனால மேலே வேணாம், என்கிட்ட கொடுங்க, அக்காவுடைய வீட்டுக்காரர் வந்து அங்கே நிற்கிறார், தள்ளி நிற்கிறார், அவர் கொடுத்துட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு. இல்லப்பா உன் மேலே நம்பிக்கை இல்லப்பா அப்படின்னு. அப்புறம் நான் மதுரைக்காரன் தானா, நீங்கள் மதுரை கேட்டா ஆமாப்பா நான் மதுரை சொன்னேன், நான் மதுரைக்காரன் தானா, இவ்வளோ சொல்லிட்டு உடனே போலீஸ் வந்து ஆக்ஷன். என்ன மெயினான சார், இது வந்து ஏன் சார், என் வீட்டுக்கு போகிறது என் வீடு இல்லை சார், இது வந்து கவர்மெண்ட் இடம், கவர்மெண்ட் அவங்க வீட்டு இருக்கணும், அவங்க நான் பொதுமக்கள் பொதுமக்கள் வந்து போட்டு போயிட்டு கோர்ட் சொன்னது சார், தனி நபர் யாரும் கோர்ட் உத்தரவை அமல்படுத்துறதுக்கு லஞ்சம் கேட்கறாங்க. இன்னும் எப்படி போயிட்டு தெரியல. இதே ஆக்கிரம் பார்க்கறது 2013 எங்க அசோசியேஷன் தலைவர் வந்து 13 வீட்டுக்காரர் வந்து அடிச்சு போனாங்க. அந்த கேஸ் தனியா இருக்குது. பல தடவை கொலை மிரட்டல் வந்து இருக்கு. ஏன்னா இது வந்து அரசியல் பின்புலம் இருந்துட்டே இருக்கு சார். யார் வந்து அரசியல் கட்சி தலைவர், ஆளுங்கட்சி யார் எதிர்க்கட்சி யார் வந்து அரசியல் கட்சி வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்ப நாங்க இந்த மாதிரி சமுதாயம் வந்து மிரட்டப்படுறோம், பயங்கரமா மிரட்டப்படுறோம் சார். என்ன வீட்டுக்கு போக வேண்டியது வேண்டியது. இப்போ வந்து 40 ரோடு, 12 அடி இருக்கு. 12 அடி ஒரு லாரி போச்சுன்னா ஒரு டூ வீலர் போக முடியாத சூழ்நிலை இருக்கு சார். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லிட்டு 15 வருஷமா போராடிட்டு இருக்கோம், இது வரைக்கும் முடியல. இப்போ வாச்சும் இந்த லஞ்சம் வாங்கி போயிட்டு இனிமேல் கார்பரேஷன் வச்சுக்கொண்டு எடுக்கணும்னு நம்புறேன் சார்.